டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை வட இந்திய ஊடகங்கள் மூடி மறைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது நண்பர்களே. அதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பது எவ்வளவு கொடூரமான ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சி என்பது எந்த அளவிற்கு மனித குல விரோதமான ஒரு கட்சி என்பதற்கு இது ஒரு சான்று. டெல்லியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? brijbhushan சிங்னு ஒருத்தர் இருந்தானே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக brijbhushan singh இருந்தபோது மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் இந்த brijbhushan சிங்கால். அந்த மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாம் brijbhushan சிங்கிற்கு எதிராக கொதித்தெழுந்து கடும் போராட்டங்களை நடத்தினார்கள் டெல்லி சாலைகளில். பாஜக அரசு கைது செய்தது யார? brijbhushan சிங்கியா? இல்ல, போராடி அந்த மல்யுத்த வீராங்கனைகளை கைது செய்தது. அதையும் தாண்டி வழக்கு பதிவு செய்யப்பட்டு, பெரும் போராட்டத்திற்கு பின் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப டெல்லியிலையும் ஆட்சி மாற்றம், ஆம் ஆத்மி தோல்வியடைந்து அங்கே பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த காவல்துறை, பாரதிய ஜனதா கட்சி அரசுடைய காவல்துறை நீதிமன்றத்துல ஒண்ணு கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க தெரியுமா? இந்த வழக்கை முடிச்சு வச்சிருங்க, இந்த வழக்குல ஒண்ணுமே இல்லை, இந்த வழக்கில் இவர்கள் ஆதாரமின்றி குற்றம் சாட்டி விட்டார்கள், இவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எனவே இந்த வழக்கை முடித்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமாக ஆவணப்பூர்வமாக பாஜக அரசுடைய காவல்துறை நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய செய்திகள் தென்னிந்திய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. அதான் வட இந்திய ஊடகங்கள் பெரும்பாலும் இதை மூடி மறைத்து விட்டார்கள். பாஜக நீங்க ஓ அவ்வளவுதானா சார் செய்தி, நாங்க என்னமோ நினைச்சோம் சார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவு செய்து உங்க வீட்டுல நீங்கள் பெண் பிள்ளைகள், எனக்கு பெண் குழந்தைங்க இருக்கு சார் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும், எனக்கு ஒரு அக்காவோ எனக்கு ஒரு தங்கச்சியோ இருக்கிறா அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சி, ஏன் நாம் ஒரு நாளைக்கு காலையில எந்திரிச்சதுல சாயங்காலம் வரைக்கும் ஏன் பாஜக எதிர்ப்பை இவ்வளவு தூரம் நான் வலியுறுத்துகிறேன் என்பதற்கான நியாயம் காரணம் உங்களுக்கு புரியும். அந்த மனவேதனையோடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மிகுந்த மனவேதனையோடு இந்த வீடியோவின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இந்த brijbhushan singh என்பவர் பாஜகவுடைய எம்பி. அது மட்டுமல்ல, அவர் தான் வந்து மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவர். மல்யுத்த சம்மேளனத்துடைய தலைவராக இருந்த காரணத்தினால மல்யுத்த வீராங்கனைகள்ட்ட எல்லாம் ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில பாலியல் ரீதியா அவங்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்திருக்கிறார். இந்த பெண்கள் எல்லோரும் புகார் கொடுத்து பார்த்தாங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. அவருக்கு எதிராக கடுமையாக போராடினார்கள்.
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு பாஜக அவர் நல்லவர் வல்லவர்னு சர்டிபிகேட் கொடுக்குது. பாஜக இதை மட்டும்தான் செஞ்சிருக்குதா அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல இப்ப இவ்வளவு பதறோம்? இன்னைக்கு வந்து குறிப்பாக சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள், மிக குறிப்பாக நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீங்க வந்து கொஞ்சம் திசை மாறி, அதாவது ஓகே இந்த வாட்டி நம்ம வந்து வேற யாருக்காவது ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினைத்து நீங்கள் விஜய்க்கோ அல்லது வேறு யாரேனும் ஒருவருக்கோ உங்கள் வாக்கை செலுத்த நினைத்தால் அது எவ்வளவு பெரிய ஆபத்துல போய் தமிழ்நாட்டை தள்ளுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஓட்டு கேட்கறதுக்காக இங்க வரல. மணிப்பூர்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, குஜராத்ல என்ன நடந்துட்டு இருக்குது, பீகார்ல என்ன நடந்துட்டு இருக்கு, மத்திய பிரதேசத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குது, பாஜக எப்படி ஒரு மாநிலத்திற்குள்ள நுழையும், ஒரு மாநிலத்திற்குள் நுழைவதற்கு அவங்க என்னெல்லாம் தகுடுதத்தை வேலை பண்ணுவாங்க, என்னெல்லாம் சதி வேலைகள் செய்வார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக உறுதியாக சிறுபான்மை மக்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், மிக உறுதியாக பாஜகவை யார் எதிர்க்கிறார்கள், அவர்களை எப்படி வீழ்த்துவது அழிப்பதுன்னு முதல்ல ஒரு திட்டம் போடும். அப்படி ஒரு திட்டம் போட்டு அந்த திட்டத்திற்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை பிரிப்பதற்கு ஒருத்தர் தேவை அப்படின்னு நினைச்சா அப்படி ஒருத்தரை உருவாக்கும் பாஜக. அவர் கடுமையா பாஜகவை எதிர்ப்பார். எதிர்த்து சம்பந்தமே இல்லாம பாஜக வெற்றி பெறுவதற்கு அவர் எங்கேயாவது இங்க ஒவைசி மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. சம்பந்தமே இல்லாம ஹைதராபாத்ல இருக்கிற ஒவைசி வட இந்தியாவில் போய் போட்டிடுவார். தொகுதிக்கு ஒரு ஆயிரம் ஓட்டை பிரிச்சுட்டு வந்துருவாரு. அந்த தொகுதிக்கு ஒரு ஆயிரம் ஓட்டு பிரிக்கிறதுனால அந்த தொகுதியில பாஜக வெற்றி பெறும், பாஜக ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி ஆட்சி அமைவதற்கான அத்துணை வேலைகளையும் செய்ய தொடங்கிவிட்டது. அதுக்கு தடையாக இருப்பது இங்க இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகள். அப்ப இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய வாக்குகளை பிரிப்பதற்கு தான் இப்ப விஜயை களமிறக்கி விட்டுருக்காங்க. இருக்கட்டும், சரி, ஒருவேளை அப்படி வந்துடுச்சுன்னா என்ன நடக்கும் சார்? ஒருவேளை பாஜக கூட்டணி அரசு வந்துட்டுனா என்ன நடக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஏன் நான் இவ்வளவு பதறேங்கிறதுக்காக வரேன், அந்த விஷயத்துக்கு வரேன். நீங்க நான் தொடர்ச்சியா பலமுறை சொல்லிட்டு வர செய்தி நான் மீண்டும் சொல்கிறேன். நீங்க வந்து இது ஏதோ ஹிந்துக்களினுடைய பிரச்சனை, கிறிஸ்தவருடைய பிரச்சனை, இஸ்லாமியருடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது எல்லோருடைய பிரச்சனையும். மணிப்பூர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். நிர்வாணமாக அழைத்து வரப்பட்டு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட அந்த பெண்கள் சொன்ன பகீர் குற்றச்சாட்டு என்ன? எங்களை கலவரக்காரர்களிடம் பிடித்து ஒப்படைத்ததே மணிப்பூர் பாஜக அரசினுடைய காவல்துறை சொன்னாங்களா? இந்த நிலைமை தமிழ்நாட்டிற்கு வரும். அந்த பயத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பேராபத்து. கர்நாடகத்துல கொஞ்ச நாள் ஆட்சிக்கு வந்தாங்க பாஜக. ஹிஜாப் அணிந்து போன ஒரு சின்ன சிறுமியை சுற்றி நின்று ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு அந்த சின்ன குழந்தைய அவ்வளவு தூரம் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாக்கினார்கள் ஒரு பெரும் கூட்டம். இந்த நிலைமை தமிழ்நாட்டிற்கு வரும். பாஜக இங்கே சிறிது காலூன்றினாலும். நீங்க உத்தரப்பிரதேசத்துல குல்தீப் சிங் செங்கார் என்ற பாஜகவினுடைய எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ அவன்கிட்ட வேலை பார்க்கிற ஒரு ஹிந்து சிறுமி, தலித் சிறுமி, அந்த சிறுமியை பாலியல் வல்லுறவு செஞ்சு சீரழிக்கிறான். அந்த சிறுமி காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்து போராடுறா. காவல்துறை, பாஜக அரசுடைய காவல்துறை அந்த சிறுமியின் தந்தையாரை அழைத்து சென்று விசாரணை என்ற பெயரில் அடித்தே கொன்று விடுகிறது. அதற்கு எதிராக மீண்டும் அவள் போராடுகிறாள், நீதிமன்றம் செல்கிறாள். அவருடைய வழக்கறிஞர், அந்த பெண்ணினுடைய வழக்கறிஞர், அவருடைய உறவினர்கள் எல்லோரும் பயணித்த கார் நம்பர் பிளேட் இல்லாத லாரியை வச்சு அடிச்சு தூக்கப்படுது. அதுல அவருடைய உறவினர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த சிறுமி மீண்டும் எழுந்து வந்து போராடுறா. கட்ட கடைசி அவர வழியே இல்லாம குல்தீப் சிங் செங்கார் குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்ட போது அதன் பிறகு வேற வழியே இல்லாம குல்தீப் சிங் செங்கார வந்து என்ன செய்ய வேண்டிய நிலைமை பாஜக கொஞ்சம் முற்று முழுவதுமாக தள்ளி வைக்க வேண்டிய, அதுக்கு முன்பாகவே இந்த பிரச்சனை தீவிரமெடுத்த மிக தீவிரமடைந்த பிறகுதான் அவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இந்த பிரச்சனை மிக தீவிரமடைந்த பிறகு கட்சியை விட்டு நீக்கிட்டு அந்த குல்தீப் சிங் செங்காருக்கு பதிலாக அவருடைய மனைவி சங்கீதா செங்காருக்கு அங்கே தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளித்து அந்த அம்மையாரை கொண்டு வந்து அதிகாரத்தில் வைக்கிறது பாஜக. அப்ப முடிந்த அளவு பெண்களை பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்பவர்கள், வல்லுறவு செய்பவர்கள் எல்லோரையும் பாஜக பாதுகாக்கும். பாதுகாத்து விட்டு வேற வழியே இல்லைன்னு மாட்டிக்கொண்டாலும் கூட அவங்களுக்கு பதிலாக அவங்க பொண்டாட்டியவோ அக்கா தங்கச்சியோ மகளையோ மகனையோ கொண்டு வந்து வைக்கும். குஜராத்ல உம் நீங்க வந்து அந்த நரோடா பாட்டியாளர் மனோஜ் குக்ரானி ஏகப்பட்ட இஸ்லாமியர்களை கொடூரமாக கொன்ற மனோஜ் குக்ரானி, அந்த மனோஜ் குக்ரானி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட பிறகு மனோஜ் குக்ரானியின் மகள் பாயல் குக்ரானிக்கு அதே தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்து அந்த மனோஜ் குக்ரானி என்ற குற்றவாளியை பரோல்ல விடுவித்து பரோல்ல வந்தவன் போய் ஓட்டு கேட்டுட்டு இருந்தான் பாயல் குக்ரானிக்காக. இதெல்லாம் குஜராத்ல நடந்துச்சு. இந்த நிலை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தில் நான் கத்தி கொண்டிருக்கிறேன், கதறிட்டு இருக்கிறேன். இது உங்களுக்கு ஏற்கனவே நினைவிருக்கக்கூடிய செய்தி தான், தமிழ் கேள்வியில பலமுறை பேசிய செய்தி தான். ஆனாலும் மீண்டும் மீண்டும் ஏன் இதை நான் பேசுகிறேன்? பேசுவதற்கு வேறு பேசு பொருள் இல்லை என்றா? இல்ல, நாம கொஞ்சம் மறந்து கொஞ்சம் அசந்துட்டாலும் நம்மள காஷ்மீர்ல ஹசீபா என்ற சிறுமி கோவிலுக்குள் வைத்து பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு பட்டினியா போட்டு சீரழிச்சு அந்த குழந்தையை கொன்ன பிறகு அந்த குற்றவாளிகள், கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜக அமைச்சர்கள் தேசிய கொடியை ஏந்தி பேரணி சென்ற அவலம் தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக் கூடாது என்ற துடிதுடிப்பில் நான் பேசிக் கொண்டிருக்கேன். இன்னைக்கு அதோட நீட்சி தான் brijbhushan சிங்கினுடைய வழக்கை முடித்து வைக்கிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டை பற்றி கேள்வி கேட்பதற்கு இவர்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? தமிழ்நாட்டுல அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை கையில் எடுத்தது பாஜக. சில மணி நேரங்களில் குற்றவாளி கைது செய்யப்பட்டான்.
கடும் பிரிவுகளின் கீழ் அவன் சிறைக்குள் தள்ளப்பட்டான். பாஜக வந்து brijbhushan சிங்கை காப்பாற்ற முயற்சித்தது போல, குல்தீப் சிங் செங்காரை காப்பாற்ற முயற்சி செய்தது போல, மனோஜ் குக்ரானியினுடைய மகளுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்தது போல திமுக செய்ததா? இல்ல. அப்ப எவ்வளவு அட்டூழியத்தை பாஜக செய்கிறது. நீங்க உத்தரப்பிரதேசல இரண்டு தலித் சிறுமிகள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். தொடர்ந்து அங்கே இது போன்ற நிகழ்வுகள் அரங்கேறுகின்றன, கொடூரங்கள். இவற்றை செய்தி சேகரிக்கிறதுக்கு ஒருத்தன் போறான், சித்தி காப்பான் அப்படிங்கிற பத்திரிகையாளன். அவனை பிடிச்சி யுஏபிஏ சட்டத்தில், யுஏபிஏ சட்டம் தூக்கி ரெண்டு வருஷம் ஜெயில வச்சுட்டாங்க. இந்த நிலை தமிழ்நாட்டிற்கு வந்துவிடக்கூடாது. பாஜகவினுடைய ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சி. நல்லா புரிஞ்சுக்கங்க. பெண்களுக்கு பாஜக ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலும் பாதுகாப்பு கிடையாது. ஏதோ கொடூரங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. நீங்க வெறும் பில்கிஸ் பானு வழக்க நான் திருப்பி திருப்பி ஏன் பேசுறேன் அப்படின்னா, அந்த நீங்க யோசிச்சு பாருங்க அந்த கொடூரத்தை. உங்க வீடுகள் அப்படி நடந்தா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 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 சின்ன குழந்தை அட்டிச்சு கொன்னு அந்த குழந்தையின் தாய் ஐந்து மாத கர்ப்பிணியை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அந்த கொடும் குற்றவாளிகள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட பிறகு அந்த குற்றவாளிகளை சுதந்திர தினத்தன்று விடுதலை செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் பாஜகவிற்கு இருக்கும்னு சொன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. இதுதான் பாஜக. நான் திரும்பி சொல்றேன். ஆஹ் இன்னைக்கு இந்த brijbhushan singh செய்தியை பார்த்ததுல இருந்து மனசுக்கு ஆறல. ஆனா தமிழ்நாட்டில் நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த எந்த புரிதலும் இல்லாமல் ஒரு சிலர் ஒரு சில சகோதர சகோதரிகள் இன்னைக்கு வந்து விஜய் வந்து விட்டார் என்று விஜய்க்கு பின்னாடி ரெக்க கட்டிக்கிட்டு ஓடுறாங்க. குறிப்பாக ஒரு சில, நான் எல்லாரும் சொல்ல, ஒரு சில சிறுபான்மை சமூகத்து சகோதர சகோதரிகள். நான் திருப்பி சொல்றேன், சுட்டி காட்டுவதற்கு எந்த குறையுமற்ற ஆட்சி திமுக ஆட்சி நான் ஒருபோதும் சொல்லல. குறைபாடுகள் இருக்கின்றன, போதாமைகள் இருக்கின்றன, அது வேறு, அதை சுட்டி காட்டலாம். ஆனால் ஒருபோதும் நிச்சயமாக திட்டமிட்டு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக சதி செய்யக்கூடிய ஆட்சியாக ஒருபோதும் இங்கு இருக்கக்கூடிய இருந்த இருக்கின்ற திமுக ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொண்டதில்லை. Not only சிறுபான்மை மக்கள், எல்லோருக்கும் தான் சொல்றேன். ஆட்சி நிர்வாகத்தில் போதாமைகளும் குறைபாடுகளும் இருக்கின்றன, அதை எதிர்த்து நம்ம சண்டை போடலாம், அதை எதிர்த்து பேசலாம். ஆனால் பாஜக துளிர் கொஞ்சம் அங்க இத்துக்கொண்டு நீங்க பாஜக இடம் கொடுத்துட்டாலும் அதன் பிறகு நீங்கள் நினைத்தாலும் யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது, நம்மை காப்பாற்ற முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரே ஒரு வாட்டி எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு வந்து மோடி உட்கார்ந்தார். இன்னைக்கு என்ன நடக்குது? என்ன நடக்குது? தேர்தல் ஆணையம் தொடங்கி சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, அத்துணை துறைகளிலும் அவர்கள் நீக்கமற நிறைந்து விட்டார்கள். எல்லா துறையும் கையில வச்சுட்டு ஆடு ஆடுன்னு ஆடுறாரு மோடி. யாரு கேட்க முடியுது?
ஒரு தொகுதியில மொத்தமா எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறார்களோ அதை விட பதிவான வாக்குகள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றன. யார் கேட்க முடியுது? அதனாலதான் திருப்பி சொல்றேன், உணர்ச்சி வயப்பட்டு. ஓகே, அவங்க பாஜக வந்து விஜய ஜோசப் விஜய் என்று அடையாளப்படுத்தியதை எதற்கு தெரியுமா? கிறிஸ்தவருடைய வாக்குகளை பெறுவதற்கு. கிறிஸ்தவருடைய வாக்குகள் விஜய்க்கு போகட்டும், திமுக அப்பதான் ஒரு தொகுதியில ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டை விஜய் பிரிச்சுட்டா கூட திமுக தோத்துருச்சுன்னா அதிமுக பாஜக கூட்டணி அரசு முதல் முறையாக பாஜக என்ன சொல்லும் தெரியுமா? தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தமிழ்நாட்டிலும் கால் ஊன்றி விட்டது, தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்து விட்டது என்று சொல்லுவார்கள். அமித்ஷா சொல்லிட்டாரு, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையிலான ஆட்சி என்கிறார். அப்ப பாஜக ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ் போகும், அமைச்சர் போகும். தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாஜக அமைச்சரவையில் இடம்பெறும். கற்பனை பண்ணி பாருங்க, பேராபத்து, பேராபத்து. விஜய் நீங்க ஓட்டு போடுறதுனால விஜய் முதலமைச்சராக போறாரா? கிடையாது. நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு விஜய்க்கு இருக்கா? இல்ல. அப்ப விஜய் என்ன எடுப்பாரு? நீங்க போட போற ஓட்டை வச்சு அஞ்சு பர்சன்டேஜோ எட்டு பர்சன்டேஜோ ஏழு பர்சன்டேஜோ எடுப்பார். இந்த அஞ்சோ ஏழோ எட்டோ பாஜக அதிமுகவை வெற்றி பெற வைப்பதற்கு உதவுமே தவிர விஜய்க்கும் உதவாது, ஓட்டு போட்ட ஓட்டு போட்ட உங்களுக்கும் உதவாது, உங்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை தந்த தந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கும் உதவாது. இது வீண் கொண்டு போய் நம்ம என்ன செய்யறது, குப்பையில போடுறது. நீங்க நான் வந்து விஜய பாஜக தான் இயக்குது இயக்குது அல்லது பாஜக, நான் அதுக்குள்ள கூட போக விரும்பல, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் நீங்கள் விஜய்க்கு செலுத்தும் வாக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து அது என்ன சொல்றது, அது முழுக்க முழுக்க நீங்க விஜய்க்கு போடும்போதே முடிவு பண்ணிட்டு போடுங்க. அது அதிமுக பாஜக தான் நீங்க போடுறீங்க. நான் விஜயும் அதிமுக பாஜக ஒன்று அந்த அர்த்தத்துல கூட சொல்லல. விஜய்க்கு ஓட்டு போடுவது என்பதே அதிமுக பாஜக வெற்றிக்குத்தான் உதவும். ஏன்னா ஹார்ட்கோர் ஹிந்துத்துவா ஓட்ஸ், ஹிந்துத்துவ மனநிலை கொண்டவர்கள். நான் எல்லா ஹிந்துக்களையும் சொல்ல, நல்லா புரிஞ்சுங்க, ஹிந்துக்கள்னு சொல்லல, ஹிந்துத்துவ அதாவது பாஜக ஆர் எஸ் எஸ் ஆதரவு மனநிலை கொண்ட அந்த ஓட்டெல்லாம் சிந்தாம சிதறாம அதிமுக பாஜக அணிக்கு போயிரும் இல்லையா? அப்போ ஓரளவு சமூக நீதியை விரும்பக்கூடிய, மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய வாக்குகள் சிதறுண்டு சிதறு சிதறி போகின்ற பொழுது, அது வந்து ஸ்பிளிட் ஆகும் போது அது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர வழிவகை செய்துவிடும். அப்படி வந்தால் இன்னைக்கு brij bhushan singh வழக்கில் என்ன நடந்துச்சோ அதான் நாளைக்கு தமிழ்நாட்டில் நடக்கும் என்பதை மனதில் கொண்டு நிதானித்து நின்று சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய காலம் இது என்பதை மட்டும் சொல்லி, brij bhushan singh வழக்கில் இன்றைக்கு ஒரு அநீதியான ஒரு அறிக்கையை தந்திருக்கக்கூடிய பாஜக அரசினுடைய காவல்துறைக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.